படைப்பாளர் ஐயா மைப்பா சேசுராஜ் அவருடைய படைப்பு. அந்த படைப்பினை நம்முடைய பெருமைக்குரிய பா மயன் அவர்கள் வெளியிட்டு பெருமை சேர்த்திருக்கிறார்கள்.
இந்த விழாவில் இந்த புத்தகத்தை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன்.
அவர்களுக்கு நன்றி.
ஏன்னா அவருடைய வாழ்வியலில், அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு நிகழ்வுகள், அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விரிவாக பேசலாம். அதை நம்ம இப்போ காணொலியில் பார்த்தோம். அது தவிர இங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவரும் பேச இருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை பற்றி மட்டும் நான் ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த உயிர்மை நேயம் அல்லது உயிர்மை நேயம் அப்படிங்கிற இந்த நூல் அவர் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் வந்து ஒரு பிஹெச்டி ஆய்வுக்காக அவர் தொடங்கிய பணி. தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக முயற்சியை செய்தார். அந்த முனைவர் பட்டம் தள்ளி தள்ளி போனதுனால ஒரு முறை சந்தித்து பேசினப்போ, ஃபாதர் நீங்கள் உடனடியாக நூலாக கொண்டு வந்துட்டாமே நல்லா இருக்குமே, ஏன் வந்து நீங்கள் அதுக்காக ரொம்ப தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ அதனுடைய விளைவாக இதை நூலாக மாற்றியிருக்கிறார். ஒரு அருமையான நூல். இவருடைய தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு வகையான நிகழ்வுகளையும் இதிலே தொகுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அந்த புரிதலுடைய பரிணாமத்தை இதில் நன்றாக பார்க்கலாம். எவ்வாறு தொடர்ச்சியாக பல்வேறு சிக்கல்களை அவர் சந்தித்தார் என்றும் அதிலிருந்து பெற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன என்பதை பற்றி மிக விரிவாக எழுதியிருக்கிறார். குறிப்பாக ரெண்டு கருத்துக்களை அவர் மையமாக வைத்திருக்கிறார். நாம் சொல்லக்கூடிய தமிழர்களுடைய அடிப்படையான ஒரு கோட்பாடாகிய திணை கோட்பாட்டை அவர் வலியுறுத்துகிறார். இந்த நூலில் தான் முக்கியமான சாராம்சம். அந்த திணை கோட்பாட்டிற்குடைய ஒரு மையப்புள்ளியாக இருப்பது தான் இந்த உயிர்மை நேயம். பொதுவாக மனித நேயத்தை பற்றி நாம் நிறையா பேசுவோம். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்தவத்தில் மிக ஆழமாக ஆழந்தோய்ந்த ஒரு அறிவாளி அவர். அதற்குள்ளே இருக்கக்கூடிய எப்படி வந்து இந்த விடுதலை இறையியல் என்று சொல்லுவோமோ அதுபோல் இந்த திணை இறையியல் என்ற பார்வையை அவர் முன்வைக்கிறார். கிறிஸ்தவத்தை பொறுத்த பொறுத்தளவில் எப்படி சொல்வாங்க அப்படின்னா, மேற்கத்திய அறிஞர்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு ஆந்த்ரபோசென்ட்ரிக் என்று சொல்வார்கள். அதாவது மனிதர்களை மையமாக வைத்துதான் கிறிஸ்தவ யூத அந்த பைபிளானது அமைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விமர்சனம் உண்டு. ஆனால் அதை மாற்றி அந்த பைபிளுக்குள்ளும் அந்த மறைநூலுக்குள்ளும் எவ்வாறு இயற்கையை நேசிக்கின்ற, இயற்கையை மையமாக வைத்த ஒரு சிந்தனை இருக்கிறது என்பதை அவர் இதில் சுட்டி காட்டுகிறார். இது ஒரு புதிய முயற்சி. அது மட்டுமல்லாது ஒரு சமூகம் எவ்வாறு தற்சார்பாக வாழ வேண்டும், அதனுடைய அடிப்படை என்ன, காற்றும் நீரும் அங்கே இருக்கக்கூடிய மண்ணும் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலைக்கு அவர் எப்படி வந்தார் என்பதற்கான ஒரு தொடர்ச்சியான பதிவுகளை அவர் செய்து கொண்டே வருகிறார். அவர் கூடங்குளத்தில் அவர் பட்ட அந்த கடுமையான நெருக்கடி, அதனுடைய சிரமங்கள் எல்லாம் அவர் எவ்வாறு அதற்கான படிப்பினையை தந்தது என்கிற இந்த நூலில் சொல்லியிருக்கிறார். ஒரு நிறைய தரவுகள், குறிப்பாக நம்மாழ்வார் ஐயாவை பற்றியான பார்வை, அவரை சந்தித்தது, அதை பற்றியான பல செய்திகளை இதில் பதிவு செய்திருக்கிறார். நிறைய நூல்களை திரட்டி எழுதியிருக்கார். ஏன்னா அந்த சில நூல்கள்லாம் படிக்கணும் படிக்கிறதுக்கே சிரமமாக இருக்கும். அப்படிப்பட்ட நூல்களெல்லாம் எடுத்து வாசித்து பல்வேறு வகையான மெய்யியல் சிந்தனைகளை தேடி எடுத்து அதில் இருக்கக்கூடிய சாராம்சங்களை தொகுத்து அதை நம்ம எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக ஆழமாக எழுதப்பட்ட நூல். அது மட்டுமல்லாது இது வந்து ஒரு புதிய மாற்றத்தை நம்முடைய அரசியல் கட்சிகளுக்கே தரக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள், இயக்கங்கள் எல்லாம் மனிதர்களை மையமாக வைத்து தான் சிந்திப்பார்கள். தோழர் சுப உதயகுமார் போன்றவர்கள் தான் இதை மனிதர்களை மையமாக பார்க்கக்கூடாது, இயற்கையை மையமாக வைத்து பார்க்க வேண்டும் என்ற கருத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த நூலானது அதற்கான ஒரு வாயிலாக, ஒரு சிந்தனை வாயிலாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த நூலை அனைவரும் படித்து பயன்பெற வேண்டும், அனைவரும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ஒன்று வேண்டும் என்றால் தாயை கொல்ல முடியுமா?